ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி அன்று வரக்கூடிய ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு நிகழக்கூடிய சிறப்பான கிரக மாற்றங்களை பற்றியும் அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் அடையக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றின ஒரு தொடர்ச்சியான வீடியோ பதிவு தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி அப்படிங்கிறது கடகம் ராசி. பொதுவாகவே மாதந்தோறும் அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகள் வருவதுண்டு. இந்த திதிகள் எப்போதுமே விசேஷமானது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் இந்த திதிகள் வரும் பொழுது தனித்துவத்தோடு வந்து காணப்படும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தற்போது ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றத பற்றியும் இந்த பதிவுலேயே நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியது தாங்க இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு ஆரம்பமாகுது. அதாவது இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கு சூரியன் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு வந்து பயிற்சியாகிறாரு. அதே போல் இந்த நாள் எவ்வளோ நாட்களுக்கு நீடிக்க போகுது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்குமே வந்து ஆவணி மாதம் தான் காணப்படுது. இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான சிறப்புகளை வந்து பெற்றிருக்கக்கூடிய மாதம். ஏன்னா ஆடி மாதத்தில் நம்ம எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகளையுமே வந்து செய்திருக்க மாட்டோம். ஆன்மீகத்தில் மட்டுமே வந்து ஈடுபட்டிருப்போம். ஆனால் இந்த ஆவணி மாதம் அப்படி கிடையாதுங்க. ஆவணி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே விசேஷம்தான். ஏன்னா இந்த மாதம் முழுவதுமே நிறைய சுப நிகழ்ச்சிகளானது நடத்துவாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இது வரைக்கும் நிப்பாட்டி வச்சிருக்கக்கூடிய எல்லா விதமான சிறப்பு விஷயங்களையும் இதில் தான் செய்வாங்க. கூடவே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து நாள் வந்து வந்திருக்குங்க. ஸோ இந்த வாஸ்து நாள் அப்படிங்கிறது நிலம் வீடு கட்டணும் இல்லைன்னா நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இருக்குது அப்படின்னா இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா வாஸ்து நாள் அப்படிங்கிறது அடிக்கடி வரக்கூடியது கிடையாது. பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே ஒரு அஞ்சாறு தடவை தாங்க வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் வந்து இந்த பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு இருக்குது. கண்டிப்பாக இந்த நாளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. வாஸ்து சம்மந்தமாக என்ன பிரச்சனைகள் உங்கள் வீட்டில் இருந்தாலுமே கூட அது வந்து சரி பண்ணிக்கலாம். இப்போ வாங்க ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி எப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா பத்தொன்பதாம் தேதி ரொம்பவே அற்புதமான ஒரு பௌர்ணமி. இது தமிழ் மாதமான ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமியும் கூட. ஸோ இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான விஷயங்க. ஏன்னா இந்த பௌர்ணமியில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்வதால் உங்களுடைய கடன் தொல்லைகள் எல்லாமே வந்து நீங்கள் வழிவகுக்கும். ஸோ இந்த நாளில் நீங்கள் அம்பிகையை வந்து வழிபாடு செய்து விளக்கேற்றி நெய் சாதத்தை வந்து அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடுகளை எல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டில் செல்வமானது பெருகும்.
மேலும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் கூட படிப்படியாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால கண்டிப்பாக ஆவணி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான பௌர்ணமி நாளை வந்து தவற விடாதீங்க. இந்த பௌர்ணமியில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா, குரோதி வருடமான இந்த வருடத்தில் வரக்கூடிய மாத கிரகங்களை வைத்து தான் அந்த மாதத்தில் நிகழக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதியானது பௌர்ணமியாக இருந்தாலுமே கூட பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் எல்லாமே ஒரே கிரகத்தில் வந்து சேர்ந்திருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்பு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இதை வைத்து தான் இந்த டைம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதே நம்மளை வந்து தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கடகம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் இது போன்ற விஷயங்களை எல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால நிறைய பிரச்சனைகளானது தீர்ந்து போகிறதுக்கு உதவியாக இருக்குங்க. இப்போ வாங்க கடகம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். சந்திரனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க தாங்க இந்த கடகம் ராசி நேயர்கள். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நிறைய கோபமானது ஏற்படலாம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. ஏன்னா உங்களுடைய வாக்கில் வந்து சூரியன் இருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது அதிகமாக தான் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அதை கட்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கோங்க. ஆத்திரமும் அவசரமும் உங்களுடைய அறிவுக்கு சத்ரு அப்படிங்கிறத மனதில் வைத்து கொள்ளணுங்க. ஏன்னா இதை வந்து நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு கடகம் ராசி அன்பர்களாக இருக்கக்கூடியவங்க பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ரொம்ப ரொம்ப கவனத்தோடு தாங்க இருக்கணும். ஏன்னா உங்களுடைய குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் கூட வரலாம். ஸோ இது போல் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் தான் வந்து பக்குவமாக வந்து நடந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய ஆத்திரமும் அவசரப்படக்கூடிய அந்த கோபத்தனமும் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணும். சொல்லப்போனால் இது போல் இந்த டைமில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமே உங்களுடைய முன்கோபம் தான் காரணமாக இருக்க போகுது. அதை நீங்கள் நினைவில் வைத்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு நிலையில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதிகமாக லாபம் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக இன்னும் நம்ம ஏதாவது அதிகமாக வேலை செய்யலாம், அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு மட்டும் எந்த ஒரு அகலக்காலையும் வந்து வச்சிடாதீங்க. என்ன உங்களுக்கு கிடைக்குதோ அதே வந்து நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா தேவையில்லாமல் நீங்கள் அகலக்கால் வைக்கும் பொழுது அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் வைக்கக்கூடிய அகலக்கால் மூலமாக மிகப்பெரிய இழப்புகளை கூட நீங்கள் சந்திக்கலாம். அதனால் இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ்வதற்கு முயற்சி செய்துக்கோங்க.
மேலும் இந்த கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ஒரு சில பிரச்சனைகளை தாங்க நீங்கள் சந்திக்க போறீங்க. அதாவது புதுசாக உங்களை கூட்டு நண்பர்கள் வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த நண்பர்களிடம்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சொல்லப்போனால் உங்களுடைய ரகசியங்களை வந்து அவங்கக்கிட்ட வந்து பகிர்ந்துக்காதீங்க. முன்னெச்சரிக்கையோடு இருப்பது உங்களுக்கு நல்லது. ஸோ யாரையுமே வந்து சீக்கிரமாக வந்து நீங்கள் நம்பக்கூடியவங்க தான். ஆனால் இந்த டைமில் அது போல் யாரையும் நம்பி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு பிரச்சனை இருக்கும். ஏன்னா புதுசாக வரக்கூடிய நண்பர்கள்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ எடுத்த உடனே உங்களுடைய ரகசியங்களை எல்லாம் அவங்கக்கிட்ட வந்து பகிர்ந்துக்காதீங்க. இது உங்களுக்கு தான் பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வியாபாரம் செய்யக்கூடிய கடகம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு நிறைய எதிர்ப்புகளானது வரும். ஆனால் இந்த எதிர்ப்புகள் எவ்வளவு வந்தாலுமே கூட நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய சாமர்த்தியத்தனத்தால் அதை எல்லாத்தையும் சமாளித்து முடிச்சிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்ககிட்ட ஆற்றல் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். மேலும் ஒரு சில கடகம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயம் காரணமாகவோ அல்லது மற்ற எந்த ஒரு செயல்பாடுகளாக இருந்தாலுமே கூட அதற்காக திடீர் திடீர்னு வெளியூர் பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த முறை கடகம் ராசி அன்பர்கள் இந்த விஷயங்களை எல்லாம் நினைவில் வைத்து நல்லபடியாக இருப்பதற்கு முயற்சி செய்துக்கோங்க. எப்போதுமே சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாத காலம் வந்து சஞ்சரிப்பார். ஏன்னா இவர் ஒரு மாத கிரகம். அதுவும் இல்லாமல் நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவருடைய சஞ்சாரமானது ஆவணி மாதத்துல உச்சம் பெற்று இருக்குங்க. அதாவது தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்துல வந்து இவர் ஆட்சி பெறுவார். ஸோ சிம்ம ராசியில ஆட்சி பெற்று இருக்கக்கூடியவர் இவர் எல்லா ராசிகளுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. சூரியனுடைய சஞ்சாரமானது ஒரு நல்ல நிலையில இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமா நல்ல மாற்றங்களும் ஏற்படும். இந்த ஒரு நிலையில கடகம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு தனஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதனால நிதி நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு அதிக அளவு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனோடு உங்களுடைய செயல்களில் நிறைய பரிமாற்றத்தை எல்லாம் நீங்க பார்க்க முடியும். புதிய புதிய விஷயங்களானது உங்களுக்கு நடைபெறும். இதன் மூலமாக நல்ல ஒரு அறிவாற்றலானது உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அடிக்கடி பயணங்களானது போயிட்டு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாருமே நிதி நிலையில ஒரு சாதகமான சூழ்நிலையை தான் பார்க்க போறீங்க. மேலும் அதற்கான வாய்ப்புகள், வெற்றிகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே பெரிதாகாமல் இருப்பதற்கு கண்டிப்பாக நீங்கள் எப்போதுமே நேர்மறையான எண்ணத்தோடு வந்து செயல்படுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். மேலும் இந்த டைம் உங்களுக்கு இன்னுமே சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுது உங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்வதற்கு முன்போ அல்லது வெளியில் வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்கு போகக்கூடிய நிலைக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு போங்க. அது உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். வினை தீர்க்கும் விநாயகர் பெருமான் வழிபாட்டை இந்த முறை நீங்கள் தொடர்ந்து செய்வதால் கண்டிப்பாக உங்களுடைய வழியில வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா வினைகளுமே அகன்று போகும். நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்துக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமே சிறப்பாக அமையும். இந்த பதிவில் கடகம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களானது இந்த டைமில் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்களும் தகவல்களும் பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற மாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சிக்கும் பொழுது அந்த மாதத்தை இன்னுமே சிறப்பாக வழிநடத்துவதற்கு நமக்கு உதவியாக இருக்கும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.